அவ்வளவு பிரமாமா அந்த படம் பண்ணியிருந்த ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து மனசாக பார்த்து சந்தோஷப்பட்டேன் கோடிகளெல்லாம் நம்பாமல பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லாமல் ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு கதையை மட்டுமே நம்பி ரொம்ப சிறப்பாக இருந்தார் சில பேருக்கு பிடிக்கல குடிக்கலை அப்படின்னு அழுதுவாங்க சில பேர் கங்கனம் கட்டிட்டு அதுக்குன்னு நம்ம திறமை காமிக்கணும்னு சில நேரத்தில் விமர்சனங்கள் அப்படி தப்பு தப்பாக அழுதுவாங்க அவர் இந்த மயிலுன்னு ஒரு கதையை வச்சுட்டு ரொம்ப நாளாக அவர் சுத்தார கம்பெனி போகாத இடம் இல்லை இதே எவ்வளோ எவ்வளோ போராட்டம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் போராடிக்கிட்டே இருந்தார் அந்த மயில் கதையை நான் போய் இறக்கணும் ஷூட்டிங் கமலஹாசி இல்லை டேட் இல்லை கேன்சல் ஆகிட்டு வச்சு அப்படின்ட்டா அஞ்சு ரூபா தான் வச்சுருக்கோம் என்ன பண்ண போகிறோம் ஊருக்கு போய் மெட்ராஸுக்கு போய் அப்படின்ட்டு அதை விட எனக்கு பெரியது என்னென்னா ஃபஸ்ட்டு கூட இங்கே டைரக்ட் பண்ணுறாரு பேசிருக்கும்போது உண்மையாவே தமிழில் அந்த ஆர்வம் இருக்கிறதுல தமிழ் பேர் வீட்டில் அப்படிங்கிற உத்தியெல்லாம் கொஞ்சம் பேசுனா நான் அப்படியே யோசிச்சேன் நம்ம ஏதாவது அப்படி தப்பு பண்ணியிருக்கமா அப்படின்னா டார்லிங்னு அந்த படத்துக்கு டைட் இல்லை ஒரு டார்லிங்கோடு விட்டுருந்தா பரவாயில்ல டார்லிங் டார்லிங் டார்லிங்னு அழுத்தம்மா அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் டாடி டேடின்னு பாட்டு வேறு தமிழ் படத்தில் டாடி டாடின்னு பாட்டு அதில் ஹிந்தி பேட்டா பேட்டா மேரா பேட்டான்ட்டு இப்படி எல்லாம் என்னென்னா சினிமா ஜனரஞ்சனா இருக்கிறதுனால ஜனங்களுக்கு பிடித்தமானதாக செய்வோம் அப்படின்னு சொன்ன ஒழிய மற்றபடி தமிழுக்கு மறுபாக வேறுதான் செய்கிறோம் அப்படிங்கிறது அல்ல தமிழ் தான் சோறு போட்டிருக்கு அதனால் அவர் சொல்லும்போது அப்படின்னு நினச்சி பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் ரொம்ப சினிமாவில் அவசியாவது ஊச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் கௌரவ நாராயணன் அவர் பேசும்போது அவர் எரியாமையே சினிமா இன்னைக்கு என்ன சூழல்ல இருக்குது அப்படிங்கறது ரொம்ப சொல்லிட்டு இருந்தாரு அது தனஜயனா அவருக்கு கவுண்ட்ரு கொடுத்து பதில் சொல்லிட்டு இருந்தாரு என்ன ஆகுதுன்ட்டு என்ன ஒன்று அதுல என்னன்னா சில பேர் வன்மமா இருக்கிறாங்க அது பாதிக்குது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த மாதிரி எழுதுறவங்களை வந்து இக்னோர் பண்ணிட்டு போகணும் அவ்வளோதான் என்னென்னா நல்ல படம் எடுத்தால் அதை வந்து ஓடாமல் யாருனாலையும் தடுக்கவே முடியாது நல்ல படம் கொடுத்து கண்டிப்பாக வந்து அது ஓடித்தான் கீழும் இப்போ ஒன்றும் இல்லை ஒரு ஞானசிமந்தர் சார் பேசும்போது அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார் இந்த படம் வந்த நாள்லேருந்து எனக்கு நல்ல படம் நல்ல படம்னா எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க நான் வெளியூரை அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே ஒரு ஊராக ஓடிக்கிறதுனால அந்த படமே சரி இப்போ பார்த்தலாம் இப்போ பார்த்தரலாம் இருந்தேன் கடைசியில் பார்த்தா ஓடிடியில் வந்து இப்போ அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன் பார்த்தோன்னு அந்த டேரக்டர் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட அந்த டேரக்டர் எப்படியா கொஞ்சம் பிடியா அந்த இன்னும் இதுவரைக்கும் கொடுக்கல எனக்கு கேட்டால் அவர் பிஸியாக இருக்காருன்னு இவர் பிஸியாக இருக்கிறதில்ல அவர் பேர் சொல்லிட்டார் அவ்வளவு அப்புறமா அந்த படம் பண்ணியிருந்த ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து மனச பார்த்து அந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டேன் கோடிகளை எல்லாம் நம்பாம பெரிய ஆர்டிஸ்ட் பட்டாளம் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லாம ரொம்ப யதார்த்தமான ஒரு கதையை மட்டுமே நம்பி ரொம்ப சிறப்பாக ஸோ அந்த மாதிரி நல்ல படங்களாக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா என்ன விமர்சனம் வந்தாலும் விமர்சனம் எழுதுறோம் கண்டிப்பாக சில பேருக்கு சிலர் பிடிக்கல அப்படின்னா அப்படி தான் எழுதுவாங்க சில பேர் கங்கனம் கட்டிட்டு அதுக்குன்னு நம்ம திறமை காமிக்கணும்னு சில நேரங்கள் விமர்சனங்கள் அப்படி தப்பு தப்பாக எழுதுவாங்க பட் அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம் நல்லா இருக்கிறது நல்லா இல்லைன்னு சொல்லி யாருமே எழுதுறதுக்கு நல்ல பத்திரிகையாளர்கள் வந்து அது தயங்குவாங்க மனசில் இருக்கிறது ஓப்பனாக வந்து படம் பார்த்துட்டு சொல்கிறாங்க அதுலதான் நிறைய படங்கள் சின்ன படங்களுக்கு சொல்லிட்டு இருந்த படங்கள் எல்லாம் ஓடிட்டு இருக்கு இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் முதல்ல பேசும்போது வாத்தியர் தமிழ் இவ்வளோ சிறப்பாக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ராஜேஷா கேட்டுட்டு இருந்தேன் இல்லை இல்லை ஸ்கூல்ஸ் கரஸ்பாண்ட்டு அப்படின்னாரு அப்புறம் பார்த்தா அவர் பேசும்போது அவர் நடிக்க வந்ததுலேருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி இந்த கட்சி அந்த கட்சின்னு இப்போ இந்த கட்சியில்தான் இருக்காருங்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் வரைக்கும் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருந்தது அதுக்கப்புறம் கடைசியில ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான முறையில் டிஎம் கேள் ஸோ அவரு படத்துக்கு படத்துக்கு நடிக்க வந்துட்டு படம் எடுக்கும்போது எவ்வளோ நம்பிக்கையோட டைரக்ட்டை ஒப்படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எல்லா டேரக்டருக்கும் அவர் டைரக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ப்ரொப்டியூசர் கிடைச்சிட மாட்டாங்க ஏன்னா காலையில் டிஸ்கஷன் ஏழரை மணி ஏழை முக்காலுக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவார் அவர் ஃபிலிம்ஸில் ஏழை முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணி டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கோம் எவனோ நல்ல சீன் வந்தால் கூட வாட்சை பார்த்துக்கிட்டே இருப்பார் தேவர் அவர் அண்ணே ஒரு நல்ல சீன் இருடா மணி எத்தனை தேங்குற இன்னும் ஃபோன் வலியுன்னு பார்த்துருக்கேன் நீ வேற அப்படின்பாரு டக்குன்னு ஃபோன் அடிச்சிடும் மாப்பிள்ளை ஃபர்ஸ்ட் ஷாக்ட் எடுத்துட்டீங்க மாப்பிள்ளை சந்தோஷம் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக இருங்க ஸோ முதல் ஷார்ட்டு எட்டு மணிக்கு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது வந்து தேவரனுடைய ஒரு இது எந்த காரணம் அதனால் அந்த எட்டு மணிக்கு ஃபோனில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்து எட்டு மணிக்கு ஃபோன் வந்ததுக்கு அப்புறம்னா அடுத்து நிம்மதியாக வேலை பார்ப்பார் ஸோ அந்த மாதிரி ப்ரொடியூசரு ஆனால் என்ன அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்மேன் ஆர்மி மாதிரி ஒன்மேன் ஷோவாகவே இருந்துட்டு போயிட்டாரு அவருடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்கள வந்து இந்த கூட விடாமுட்டார் அதனால் அவ்வளோ பெரிய கம்பெனி வந்து பின்னா அதை வரும்போது பேர் எல்லாம் போச்சுங்கிறது ரொம்ப வருத்தமாக இருந்தது அப்புறம் அந்த படம் தமிழ் இன்னொரு தடவை முதலிருந்து இருக்கு எனக்கு இந்த கையில்ன்னு பேர் கேட்டுறது வந்து என்ன நிறைய படங்களுக்கு தெரியாது டைட்டில் போக்கிற டைட்டில் எல்லாம் பார்த்தா எங்க தேடி சங்க சங்ககாலத்துல தேடி எடுத்தோ அதில் எடுத்தோம் இதில் எடுத்தோம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்திருக்காங்க அப்புறம் அன்னைக்கே ஒரு தடவை கேட்டுக்கிட்டேன் கையில்ன்னு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு கவலை இல்லாத மனிதன் அப்படின்ட்டு அவர்கிட்ட ரொம்ப நேர்மையானவன் அப்படிங்கிற மாதிரி நிறையா சொன்னாங்க ஸோ எல்லாரும் இந்த படத்தில் பேசுனவங்க எல்லாரும் எவ்வளோ இருக்கோம் இந்த படத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க பேசுறது வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அதனால மீண்டும் ஒரு முறைகள் நடித்தவங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே அட்வான்ஸு வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறேன் போராட்டம்னு சொன்னோடனே என் குருநகரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க டேரக்டர் ஃபஸ்ட்டு படம் பதினாறு வயது இல்லை அவர் இந்த மயிலுன்னு ஒரு கதையை வச்சுட்டு ரொம்ப நாள் அவர் சுத்தாத கம்பெனி இல்லை போகாத இடம் இல்லை இருந்து எல்லா இடத்துக்கும் எவ்வளோ எவ்வளோ போராட்டம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் போராடிக்கிட்டே இருந்தார் அந்த மயில் கதையை அது கடைசியில் வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு தேங்காய் வியாபாரி ராஜ்கந்த சார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தான் அவருக்கு வந்து விடிவுக்காக வந்தது அது வந்தோன்னே அதே மாதிரி ஃபஸ்ட்டு டே எல்லாம் கதையெல்லாம் சொல்லி எல்லாம் ஓகே ஆகி பாட்டுக்காடிங்க எல்லாம் வந்துட்டு ஷூட்டிங் போகலான்னு போட்டு போனால் இங்கிருந்து கொள்ளைகால் பகுதியில் ஷூட்டிங் பெங்களூருக்கு போய் இறங்கி இங்கேருந்து போகணும்னு போனாங்க போய் இறங்கி எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஒரு நூற்றம்பது ரூபா சார் நம்ம தான் ஷூட்டிங் போகிறோமே நமக்கு என்ன அங்கே சாப்பாடு கிடைக்க போகுது வேறு என்ன செலவுக்கு போகுதுன்னு அது வரைக்கும் எனக்கு டீ எல்லாம் வாங்கி கொடுத்தாங்களே அவடையெல்லாம் கூப்பிட்டு போய் வாங்கன்னு சொல்லி சினிமா கூப்பிட்டு போய் பிரியாணி பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செலவு பண்ணிட்டு அஞ்சு ரூபாய் எப்பத்துருவாய் வச்சுக்கிட்டு போயிட்டேன் பெங்களூரில் போய் இறங்கணுன்னு ஷூட்டிங் கமலஹாசி இல்லை டேட் இல்லை கேன்சல் ஆகி போச்சு அப்படின்ட்டான் கேன்சல்னு சொன்னோன்னே அடுத்த அஞ்சு ரூபா தான் வச்சுருக்கோம் என்ன பண்ண போகிறோம் ஊருக்கு போய் மெட்ராஸுக்கு போய் அப்படின்னு அதை தான் எனக்கு பெரியது என்னன்னா ஃபர்ஸ்ட் படம் எங்க டைரெக்ட் பண்ணிட்டாரு ஸோ அவருக்கு அப்படியே எவ்வளோ போராடத்துக்கு அப்புறம் வந்து அந்த படத்துக்கான வாய்ப்பு கிடைச்சது ஸோ அவ்வளோலாம் இது பண்ணிட்டு பயங்கர அப்செட் ஆகி உக்காட்டு அப்புறம் என் ப்ரொடியூசர் வந்து அவருக்கு இல்லை இல்லை பாரதி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கிறது தான் நல்ல எத்தனைக்க அதெல்லாம் நம்பிக்கையோடு இன்னொரு இருபது நாள் ஒரு பதினைந்து நாள் ஒரு மாதம் தள்ளி வரப்போ அவ்வளோதானே அப்படின்னாரு ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த படம் எனக்கும் மச அஸ்வின் டயரக்டர் ஸோ அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு கூட அந்த படம் வந்து கொரோனா இருக்குங்களே அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆச்சு அதே மாதிரி அடுத்த படம் ரயில் அதில் நான் அசின் டயரக்டா அதுலேயும் அசின் டேரக்டர் அஷ்டின் டயலாக்ட் ரைட்டேன் அந்த கடைசியில் கிளைமேக்ஸில் அந்த ஹீரோ ஹீரோயின் சுதாகரி ராதியாவும் வந்து அந்த ஜனங்கள்லாம் ஊரே துரத்திட்டு வருது அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து கிளைமேக்ஸில் ட்ரெயின் ஏறி தப்பிச்சு ஓடிடுவாங்க அப்படின்னு அந்த ட்ரெயினில் லாங் ஷார்டில் தான் ட்ரெயின் நோக்கி ஓடி வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சஜஷன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த ட்ரெயினில் வந்து புறப்படும் போது ஒருத்தர் ஏறிட்டாங்க ஒருத்தர் ஏற முடியல ஏறிடுவாங்களா இல்லையா ஜனங்க ஓடி கொண்டு இருக்காங்கன்னு அந்த ட்ரெயின் கூடவே அந்த கம்பார்ட்மெண்ட்லேயே ஏறிடுவாங்களா இல்லையான்னு சொல்லி ஒரு டெவலப்மெண்ட்டு ஒரு அஞ்சு ஆறு நல்லா நல்லாயிருக்கும் அந்த பொண்ணு பொண்ணு இவருக்கு பொண்ணு காம்பினேஷன் அந்த ஹீரோக்கும் அப்படின்னு சொல்லி டேரக்ட்ட ஒரு சண்டை ஐயோ தெரியுது எனக்கு என்ன பண்ண முடியும் காசு இல்லை காமலுக்கு போய் பணம் கட்ட முடியாது இங்கே பர்மிஷன் கிடையாது காண்டிபுரம் தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற கல் ரீதி நடந்துக்கும் நடந்துக்கும்போது அந்த நேரத்தில் நாங்கள் இது சொன்னோம் உடனே அவர் ப்ரொடியூசரு அப்புறம் நான் போய் சொன்னேன் இது இருந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்னு அப்புறம் உடனே பணத்தை கட்டி டேரக்ட் நான் வரமாட்டேன் நீயும் பால உடனே போய் இனிவர் விட்டு நீயும் போய் எடுத்து எடுத்துருங்க அப்படின்னு சின்னு காஞ்சிபுரம் பக்கத்தில் ஷூட்டிங்கு அந்த நாலு ஷார்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கிருந்து புற போயாச்சு போய் காஞ்சிபுரத்துலேருந்து அங்கே அந்த பஸ் ஸ்டேஷனுக்கு போய் காலையில தேங்கி போகலான்னு போய் ஏன்னு அதுக்கப்புறம்தான் தெரிஞ்சது கேமராமேன் விட்டு வட்டாங்க நீவாச கேமராமேனே இல்லாம வந்துடனே அப்புறமா தான் கேமராமேனு மெல்ல ஆபீஸுக்கு போயிருக்காரு என்ன இங்கே இருக்கிற நிவாசி இங்கே வந்துருக்கா வாட்டு வாட்ஸ் அப்படின்ட்டு இருக்காரு ஷூட்டிங் போலியான்னு அவங்க கேட்டிருக்காங்க அப்புறம் தான் டயரக்ட்டுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கு அப்புறம் நாங்கள் ஃபோன் பண்ணப்ப இந்த மாதிரி என்ன சரி வந்தது வந்துட்டீங்க அவர் அஸ்டன்ட் நிவாஸ் இருக்கார் அவரை வச்சு ஏற்படுவாங்க அப்படின்னு சொல்லி பாலகூர் அண்ணா மெல்ல சொன்னார் ரொம்ப பாக்கியம் எனக்கு அடுத்த போட்ட டைரக்ஷன் சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ராஜ்கண்ண நிவாஸ் வரல இந்த ஆள் இவனை வச்சு எடுத்து ஏதாவது வந்துச்சுன்னா எனக்கு டைரக்ஷன் சான்ஸே போயிடும் நான் போய் காம்பவுண்டுக்கு வெளியே நிற்கிறேன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே நீ ஆச்சு நீவாஸ் ஆச்சு நீங்கள் எப்படியாவது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டார் அப்புறம் நீவாஸு எப்படியாவது நம்ம எடுத்துகிட்டு போவோம் தாச்சு அப்படின்னு சொல்லி நான் ஒரு தைரியமாக அதுதான் ரெண்டாவது படம் கர்நாடக நதியில் முடிஞ்சு ரெண்டாவது படம் ட்ரெயின் வரும்போது ரெண்டு ஷார்ட் எல்லாம் சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ட்ரெயின் வந்துட்டுருக்கு ரெடி ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கும் போது நிவாஸ் அவரை அப்துல்லாமல் கேட்குறாரு ராஜன் அப்ரெக்ஷன் எவ்வளவு வைக்கிட்டோம் ஓ போட்டாங்க அப்படின்னு எனக்கு நல்லது கோபம் வந்துச்சு நானே புதுசு அஸ்டண்ட் கேமரா பத்தி எனக்கு என்ன வைக்கிறதே அஷ்ட அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன எனக்கு என்ன போராட்டம்னா திரும்பி போனதுக்கு அப்புறம் என்ன பாலகுருவே இருக்குல்ல நீ என்ன எதுக்குன்னு சொல்லி எங்க டேதா திட்டுன என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஷ் பாக்குற வரைக்கும் எங்களுக்கு பெரிய இருந்தது அதுக்கப்புறம் ரஷ் பார்த்ததுக்கப்புறம் தான் ஏன்னா ட்ரெயின் வேறு ரொம்ப நேரம் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து தான் இருக்குது அப்படின்ட்டு நான் அது அந்த நேரத்தில் ஏதோ யோசனை பண்ணி அந்த ட்ரெயினில் அவன் நிற்கிறது மட்டும் முதல்ல எடுத்துகிட்டு ட்ரெயின் போகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே அந்த ட்ராகலாம் ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு வண்டி மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு ட்ராலி மாதிரி அதை கொஞ்சம் கொடுக்க சொல்லி அதில் கேமரா வச்சுக்கிட்டு இந்த ராலியை ஓடி வர்ற மாதிரி அந்த சாக்கெல்லாம் அப்படி எடுத்துக்கிட்டு ஒரே ஆச்சரியம் எப்படி இதெல்லாம் நான் இப்படி எடுத்தேன் ஃபஸ்ட்டு ரெண்டாவது இது போய் இப்படி கரெக்டாக எடுத்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி சினிமா இருக்கும்போது இதெல்லாம் போராட்டமாக இருந்தது அதே மாதிரி சுவர்லா சித்திரங்க டைரக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு நான் கன்னிபத்தில் முடிச்சுட்டு என்னோட போர்ஷன் முடிச்சுட்டு நான் ஷூட்டிங்கு போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு படம் டைரக்ஷன் பண்ண போடுறேன் ப்ரொடியூசர் எல்லாம் ரெடி சுதாகரத்தை கால் வாங்கி எல்லாம் ரெடியாக அழைச்சிருக்காங்க அவருக்கு ராஜ்கன்ன திடீர்னு வந்து யோ வாய உடனே புதுசு அதனால் நீ இல்லையா அப்படின்னாரு இல்லைங்க கால் எல்லாம் வந்துடுச்சு அதனால் நான் போய் ஆகணும்னு ஒரு சண்டை அவர் உடனே ஃபோன் பண்ணி சுதாகரை டேய் அவன் ரெண்டாவது குடம் கிழக்கே மூவிங்க ஃபஸ்ட்டு குடங்கள் தான் நான் நடிச்சிருக்கேன் அவன் அதனால் சுகாதருக்கு ஃபோன் பண்ணி நீ மெட்ராஸ் போல் வந்தால் துப்பாக்கி எடுத்து சுட்டே போடுவோன்னு அப்படின்னு சொல்லி இப்போ காய்ச்சிட்டு கிடையாது பாய்க்குறதுக்கு நீ ஒரு மூணு மாதம் கழிச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை மிரட்டி விட்டா அது ஷூட்டிங் வேறு கேன்சல் ஆகினால ஃபர்ஸ்ட்டு ஷூட்டிங் ஆரம்பிக்கலான் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ரொடியூசரே வந்துட்டார் ஏன் ப்ரொடியூசரே வந்து இல்லை பகிராஜ் எதுக்கு சேர்ந்த நீ முடிச்சு கொடுத்துட்டே வந்துரு அப்படின்னா இப்படி ஒவ்வொரு எதுவும் போராட்டம் அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு டைரக்ஷன் போது போராட்டம் அது மாதிரி எல்லா இதுவும் இருக்கணும் இல்லாமல் அது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அஜித் அவருக்கு வந்து நல்ல ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு அப்படிங்கிறது பெரிய இதே ஒரு நல்ல செலவன் தான் அவர் வந்து அக்ஸ்டன்டே எல்லாம் கூப்பினிட்டு வச்சு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா டயரக்டருக்கு அக்சிடண்ட்டுகள் ரொம்ப முக்கியம் அக்செண்ட் டயரக்டர்கள் வந்து டயரக்டருக்கு ரொம்ப முக்கியம் ஸோ ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டு இதில் சிரமப்பட்டு ஓச்சிருக்காங்க ஸோ அவங்களுடைய நல்ல மனசுக்கு படம் நல்லபடியாக வெற்றிகரமாக ஓடும் சார் வந்து அவர் சொன்னார் திபீஸ் புத்தி சொன்னார் அவர் சொன்ன மாதிரி வந்து எதுக்கோ வந்திருந்தால் கூட இன்னைக்கு அளவுக்கு வந்து திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு அவர் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது மாதிரி ஒரு நல்ல டைரக்டர் வந்து ஒரு நம்பி ஒரு அப்படிங்கும் போது அவருடைய மனசு அதாவது ஒருத்தனை பரிபூர்ணமாக நம்பி ஒரு தொழிலை ஒப்படைச்சிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது தான் செஞ்சுருக்கார் அப்படிங்கம்போது டைரக்டர் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட பண்ணிருப்பார் ஸோ அதனால் டைரக்டருக்கு குறிப்பா தயாரித்து மனைவிக்கு இதுக்கு விட்டாங்கல்ல வேலை விட்டு போட்டு வந்தது இருக்க அவங்களுக்கு மையம் நான் வாழ்த்து ஏன் நான் சொன்ன மாதிரி அவர் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க இருக்கிற அதாவது வேலை இருந்துட்டு இதுக்கு போனா பரவாயில்ல இருக்கிற வேலை விட்டுட்டு இது வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது நான் பாலச்சந்திரன் சாரே ரெண்டு படம் ஒரு படம் முடியுற வரைக்கும் ரெண்டு படம் வேலை பாக்குற வரைக்கும் வேலை உள்ள சொந்த வேலை அரசாங்க வேலையாச்சா அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுதான் தண்டாரு அது மாதிரி ரொம்ப கஷ்டம் என்கிட்ட அசண்டா வேலைக்கு வந்து சேர்ந்தாலும் முதல் கேள்வி அவன் அஸ்டண்டா கிட்ட ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகிச்சிருந்தாங்க கேட்பேன் ஏன் அப்படின்னா நீ கஷ்டப்பட்டு லைஃப்ல ஏதோ ஒரு ரிஸ்க் ஒரு நீ குடும்பத்தையும் சேர்ந்து கொண்டாட்டி பிள்ளைகளையும் சேர்ந்து ரிஸ்க் இருக்கிற மாதிரி பயிரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகலைன்னா சந்தோஷம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டுக்கு வருமானத்துக்கு என்ன இருக்குதுன்னு முதல்ல கேட்டுக்குவேன் அப்புறம் சம்சாரம் சம்பாதிக்குதா இல்லை குடும்பத்தில் சம்பாதிச்சு வச்சிருக்காங்களா சம்சாரத்துக்கு பிடிச்சிருக்கேன் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் வந்து அசிந்தியை சேர்த்துக்கேன் ஸோ அவர் வந்து வேலையை விட்டு போட்டு வந்தார் அப்படின்னு சொல்லும்போது அவர் மேலே எவ்வளோ நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு தனித்துப்பட்ட முறையில் அவங்களுக்கு என்னுடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் மொத்த டீமுக்கு என்னுடைய பாராட்டு தெரிவித்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்